Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட எரேமியா 30:11 படி ஆண்டவர் நமக்கு என்ன சொன்னார்? இந்த மாசம் உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்ற வாக்குத்தத்தம் நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியா நம்ம ஈசாக்கை குறிச்சு போன வாரம் தியானிச்சோம். இந்த வாரம் யாக்கோபை குறிச்சு தியானிச்சுட்டு இருக்கிறோம். யாக்கோபு ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம் மற்றும் 13வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, யாக்கோபு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய இந்த இடத்தை விட்டு, லாபான் கிட்ட தங்கி இருக்கிற இந்த இடத்தை விட்டு உன்னுடைய சொந்த தேசத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஆலோசனை கொடுக்கிறார் இல்லையா? இந்த ஆலோசனையை கேட்டு யாக்கோபு கிளம்பிட்டார். 2 மனைவிகளையும் அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் கூட்டிட்டு கிளம்பிட்டார். போற வழியில அவருக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, ஆப்போசிட்ல யாக்கோபுடைய சொந்த சகோதரனாகிய ஏசா மிகுந்த கோபத்தோடு கூட யாக்கோபு தன்னுடைய இளம் பிராயத்துல துரோகம் எனக்கு செஞ்சுட்டாரேன்னு சொல்லி ரொம்ப பெரிய கோபத்தோடு ஏசா 400 பேரோட எதிர்கொண்டு வர்றார். இதை கேள்விப்பட்டோன்னா யாக்கோபுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு, ரொம்ப பயந்து போயிட்டார். என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஆண்டவர் தானே போக சொன்னாரு, நீ லாபான் கிட்ட இருந்தது போதும், நீ ஏமாறுற யாக்கோபே, உன்னுடைய சொந்த தேசத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். அந்த ஆலோசனையை கேட்டுதான் 2 முறை கர்த்தர் பேசினதுக்கு அப்புறம் தான், நல்லா கவனிங்க, கர்த்தர் 2 முறை பேசினதுக்கு அப்புறம் தான் யாக்கோபு கிளம்புறாரு. கிளம்பி போற வழியில இப்படி ஒரு பிரச்சனை. அவர் என்ன செய்யறாரு, எப்படிப்பட்ட ஜெபத்தை செய்யறாருன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை முதல்ல வாசிக்கிற பைபிள்ல நல்லா கவனிச்சு பாருங்க. பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கு உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. அதை தொடர்ந்து 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான். 2 வசனம் எப்படி முறையிட்டு ஜெபிக்கிறாரு பாத்தீங்களா யாக்கோபு. தேவ சமூகத்துல நீங்க தானே சொன்னீங்க, டிமாண்ட் பண்றாரு. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, நம்மளா ஒரு சொந்த யோசனையை வச்சு இல்ல மத்தவங்க யோசனை எடுத்துக்கிட்டு நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆண்டவரே என்ன ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களேப்பா. இல்ல, கர்த்தர் உங்ககிட்ட பேசி இருக்கணும். இந்த தேசத்தை விட்டு அடுத்த தேசத்துக்கு போ, இந்த பிசினஸ் வேண்டாம் வேற பிசினஸ் பாரு, இந்த நண்பர்கள் வேண்டாம் வேற ஒரு நண்பனை உனக்கு அமைச்சு தருவேன், ஃபெலோஷிப் அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்ககிட்ட அடையாளபூர்வமா தெளிவா திட்டமும் தெளிவும் பேசியிருந்தா அதுல உங்களுக்கு ஒரு கஷ்டமோ இல்ல வேதனையோ இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் வந்தது அப்படின்னா நீங்க டிமாண்ட் பண்ணி ஜெபிக்கலாம். சரிங்களா? டிமாண்ட் பண்ணி இந்த மாதிரி யாக்கோபு ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் இடைப்படுகிறார், கர்த்தர் யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார். எனக்கு பிரியமான ஜனமே, என்னைக்குமே தேவன் தருகிற ஆலோசனையில நீங்க வந்து நினைச்சுக்க கூடாது பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லி. பிரச்சனை வரும். எதற்கு இந்த பிரச்சனையை அலோவ் பண்றாரு அப்படின்னா, எப்பவுமே நீங்க ஆண்டவரை சார்ந்திருக்கணும். எல்லா சமயங்களிலும் சூழ்நிலையவோ மனுஷனையோ இல்ல அப்படியே நீங்க ஜெபிக்காம போக கூடாதுன்னு சொல்லி ஒரு சில பிரச்சனைகளை அலோவ் பண்ணுவார். எகிப்து தேசத்துல பாருங்க, ஜனங்க அப்படியே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வாழ்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, எகிப்துல இருந்து கிளம்பி கானானுங்கிற உனக்கு ஒரு ஊரை தரேன்னு சொல்லி.
மோசேயை வச்சு வழி நடத்துறார். போன வழியில எல்லாம் சின்ன சின்ன குறை இருந்தது. அந்த குறை எதுக்கு இருந்தது அப்படின்னா, நான் நினைக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், அந்த குறைவை கர்த்தர் சமூகத்துல வைத்து ஜெபிக்கும் போது நிறைவாய் மாற்றுவதற்கு, எப்பவும் ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு சின்ன சின்ன குறைகளை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை அந்த குறைகள்ல புலம்பாம சரியா நடந்திருந்தாங்கன்னா சீக்கிரம் போயிருந்திருக்கலாம் கானானுக்குள்ள. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் கூட பிரியமான சின்னமே, கர்த்தர் தருகிற ஆலோசனையில, கர்த்தர் தருகிற ஒரு சில திட்டங்களில சின்ன சின்ன குறைகள் இருக்கும். அந்த குறைகளை நீங்க தேவ சமூகத்துல வைத்து ஜெபிக்கணும். யாக்கோபு எவ்வளவு அழகா ஜெபம் பண்றாரு பாத்தீங்களா? நீங்க தான் ஆண்டவரே சொன்னீங்க, நீர் சொன்னீரே அப்படின்னு சொல்லி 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 ஜெபிக்கிறார். இது நிமித்தம் யாக்கோபு தேவ சமூகத்திலே ஆசீர்வாதத்தை பெறுகிறார். இன்னைக்கு நம்மளும் கூட நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம், ஆலோசனை கொடுத்திருக்கலாம். அந்த ஆலோசனை இப்படி நடக்கும் போது, வாக்குத்தத்தங்கள் கிட்ட நெருங்கும் போது நமக்கு ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா இதை சொல்லி சொல்லி நீங்க ஜெபிக்கணும். கர்த்தர் தருகிற ஆலோசனைக்கு விரோதமா எழும்புகிற காரியத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்கணும். நீங்களும் நானும் தேடிக்கிற ஆலோசனைக்கு அல்ல. புரியுதுங்களா டிஃபரன்ஸ்? தயவு செய்து ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்னைக்கு யாக்கோபினுடைய வசனத்துல நாங்க கற்றுக்கொண்டோம். இதோ நீங்க தருகிற ஆலோசனையில, நீங்க தருகிற தகப்பனே ஆசீர்வாதத்துல, வாக்குத்தத்தத்துல சின்ன குறைகள் இருக்குமானா உம்மையே நாடி இருக்கணும். அதை பெற்றுக் கொள்ளுகிற வரையில உம்மையே நாடி இருக்கணும்னு சொல்லி நாங்க அறிந்திருக்கிறபடியினால் இதோ தகப்பன் உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்துறோம்ப்பா. தொடர்ந்து எங்களுக்கு உண்டானதை கொடுத்து எங்களுக்கு உண்டானவற்றை நிறைவேற்றி எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஜெபிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை காண செய்வாராக. God bless you.